தமிழின் அழகு ஐ என்ற உயிரெழுத்தை ஆரம்ப வரிகளில் கொண்ட கவிதை. ஐயங்கள் இருப்பின் தெளிய வைக்கும் அழகிய ஆராய்ச்சி மொழியே. ஐயிரண்டு மாதம் சுமந்த அன்னைக்கும் அறிவு தந்த அருமை தந்தைக்கும் உயர்வு தந்த உண்மை மொழியே. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதென்று அறிவுரை சொன்ன அற்புத மொழியே. ஐப்பசி மழையாய் ஐஸ்வர்யமாய் இலக்கியங்கள் தந்த அன்னை மொழியே. ஐம்புலன்களிலும் அமர்ந்து ஆட்சி செய்யும் அறிவு மொழியே. ஐம்புலன்களிலும் அமர்ந்து ஆட்சி செய்யும் அறிவு மொழியே. ஐந்திணைகளிலும் அமர்ந்து ஆட்சி செய்த பரிவு மொழியே. ஐம்பூதங்களின் சிறப்பு சொல்லி பைம்பொன்னாய் மின்னும் மொழியே. ஐக்கியம் காண அறிவுரை தந்து சௌக்கியம் தரும் மொழியே. ஐம்பெரும் காப்பியங்கள் தந்த, ஐம்பெரும் காப்பியங்கள் தந்த அற்புத மொழியே, எம் விழியே, வாழ்க நீ தமிழே.